பெரிய மீன் இப்போ பெரிய மீன் எவ்வளோ எவ்வளோ நீட்டு பாரு.
எவ்வளோ பெரிய பாம்பு போதுரா போறா உள்ள போதுரா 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 போதுரா.
அவர் பார்த்துட்டானுங்க. ஐயோ
மஜா படம் செம்மையா இருந்துச்சு.
என்னடி வாய்ஸ் இது?
வெட்டுறான் வெட்டான்னு நினைக்கிறேன். கைஸ் வெட்டா கைஸ் வெட்டா காவிடா காவிடா. டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கள் ஊரில் வந்து மழை பெஞ்சு வந்து தண்ணி வந்து அதிகமாக போகுது, ஏரி ரொம்பி அதில் வந்து மீன் வந்து அதிகமாகவே ஏறும். அதை தான் இன்றைக்கி நைட்டு போயிட்டு வெட்ட போகிறோம். வீடியோ நல்லாயிருக்கும், ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம தவிட்டுக்குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கைஸ் வந்து சவுண்டு கேட்குதா? இப்போ வந்து ஏரி கொடி வந்து தான் வந்துட்டோம். நம்ம ஏரி கொடி லாஸ்ட்டுக்கு வந்துட்டோம். தண்ணி வேறு வழிஞ்சு போகுது. அந்த சவுண்டு கேளுங்களேன். ஆ
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஓகே, இப்போ வந்து போயிட்டு மீன் வந்து வெட்ட போகிறோம். நான் வெட்ட நான் வெட்ட போகிறது
வெட்ட போல குத்த போறோம்.
எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை ஆகுதுன்னு நான் பயந்தே போயிட்டேண்ணா. உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச அப்புறம் தானே எனக்கு நிம்மதியாகுது.
இல்லை, இவனுக்கு குத்த போகிறானுங்க. அந்த அம்பை காமிடா. ஆ ஸோ இவனுக்கு தான் வந்து நமக்கு வந்து
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
பானுங்க. என்னென்னா வந்து கோஸ்ட் வீடியோ வந்து இது போல் வந்து பசங்களாம் சேர்ந்து பண்ணியிருக்கோம். ஏதோ முடிஞ்சால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஒரு கமெண்ட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு போயிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க வீடியோ போயிடலாம். கைஸ் பாம்பு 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 பாருங்களேன், பாம்பு. எவ்வளோ பெரிய பாம்பு. போதுரா போறா உள்ள போதுரா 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 போதுரா. கைஸ் நம்ம பசங்க வந்து மீன் வர பார்த்துட்டானுங்க. ஐயோ வெட்ட போறானுங்க. போடா போட போடலாம், அதுதான் வெட்டுங்களாண்டா. கைஸ் குவாரியை விட்டானுங்க கைஸ். ஓகே, நம்ம பசங்க தீயா வேலை செய்வானுங்க. நம்ம களத்துல இறங்கலை, இறங்கி இருந்தா பயங்கரமா இருக்கு.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
நம்ம பையன் வந்து மீன் வேற வெட்டுறான், வெட்டான்னு நினைக்கிறேன். கைஸ் வெட்டா கைஸ் வெட்டா காவிடா காவிடா. கைஸ் மீன் வெட்டான், அவ்வளோதான் அவ்வளோதான் ஃபர்ஸ்ட். ஏ மச்சான் ஏதோ பில்லு இது பண்றான். கைஸ் பெரிய மீன் இப்போ பெரிய மீன் எவ்வளோ எவ்வளோ நீட்டு பாரு. ஜிலேபி ஜிலேபி வந்து வெட்டும். இன்னைக்கு செம்ம வேட்டை இருக்குது. நம்ம பசங்க வந்து வலை வேற மீன் வலை வேற எடுத்துட்டு வரல, அது வேற எடுத்துட்டு வர போய்க்கிறானுங்க. இது போல வந்து உங்க ஊர்ல வந்து இது போல பசங்களாம் சேர்ந்து வந்து மீன் வெட்ட போயிருந்தீங்கன்னா கமெண்ட்ல மட்டும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அதான் உங்களுக்கு தெரிஞ்ச போல அப்படியே பக்கத்தில் போயிட்டு கிட்ட போயிடு. காய்ஸ் வந்து ஏதோ வந்து புதுசாக ஏதோ பண்ணுறான். வந்து இது வந்து புது வந்து புது டெக்னிக்காக இருக்குது. பையன் வேறு எத்தனை வரதுனால வந்து இப்படிலாம் பண்ணுறோம். ஆனால் தொழிலுக்காரன் பையன்
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
பையனை கேட்ச் பண்ணுறான். கிட்ட போடா, அவன் வாய் உள்ள எப்படி கை விடுறான். அவ்வளோதான் அவ்வளோதான். அவன் என்ன பண்ணுறான் அப்படியே ஃபுல்லாக தெரியணும். அவ்வளோதான் அவ்வளோதான். கைஸ் வலை எல்லாத்துக்கும் வந்து இப்போ இப்படிலாம் டெக்னிக் பண்ணிட்டோம். ஓகே வந்து இப்போ வந்து வேற இடத்துக்கு போகிறோம். ஆ அவ்வளோதான்.
கைஸ் அந்த இடத்துல தான் வந்து விரால் படுத்துட்டு இருக்கு. அதை காமிக்கிறான், கிட்ட போகிறான்.
கைஸ் மீன் வேற அங்கே வேற பார்த்துட்டான்.
அவன் கேமராமேன் வேறு அங்கே வேறு இருக்கிறான்.
சரி கம்முனு
கிட்ட போகிறதுக்குள்ளே ஓடி போகுது, போயிடுச்சு கைஸ். அது வேறு ஓடி போயிடுச்சு, அங்கே போயிடுச்சு தூரமாக.
கைஸ் மீன் போயிடுச்சு.
அப்படியே ரெண்டு பேரும் ஒன்றா பார்க்கும்போது ரெண்டு ரெண்டு மீன் இருந்துக்குது.
மீன் பார்க்கறது கேமரா தெரியும்டா
ரெண்டு மீனுமே ஓடி போயிடுச்சு, ரெண்டு விரால்.
குத்திட்டு காமிச்சிருக்கலாம். ஆ சரி, இனிமே நீ குத்திரு. குத்திட்டு
சரி
சரி. காமி காமி காமி. கைஸ் ஒரு மீன் வந்து தப்பி விட்டோம். இப்போ வந்து ஒரு விரால் மீன் வேற சொல்றேன். வாங்க ஃபஸ்ட்டு அது இங்கே போறானுங்க, அதை போய் பார்ப்போம்.
காய்ஸ் அந்த இடத்துல தான் மீன் வந்து இருக்குது. பார்த்துட்டான். ரெண்டு மீன் ரெண்டு ஜிலேபி இருக்குதுன்றான். கேமராமேன் வேறு இந்த சைடில் வேறு நின்றுட்டு பார்த்துட்ருக்கான். ரெண்டு பேரும் போனால் அப்படியே பயந்து ஓடி போயிடும். ரெண்டு ஜிலேபி இருக்குது, நல்லா பெருசு பெருசாகவே அந்த இடத்துல இருக்குது. கிட்ட போயிட்டான், அடிக்க போகிறான்னு நினைக்கிறேன். அடிச்சிட்டான் காய்ஸ், அடிச்சிட்டான், அடிச்சு எடுத்துட்டான் பாருங்களேன்.
காய்ஸ் அவ்வளோதான். இன்னொரு ஜிலேபி வேற போட்டான். ஓகே ஓகே ஓகே. அச்சா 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 அச்சா. கைஸ் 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 இன்னொரு ஜிலேபி வேற அங்கே இருக்குது.
இன்னொரு ஜிலேபி அங்கே.
ஏய் பார்த்து ஓட்டுறா, ஏய் பார்த்து ஓட்டுறா, பார்த்து ஓட்டுறா. விட்டான் விட்டான் விட்டான். ஓய் சாட்டே அதேதான் காய்ஸ், பெரிய ஜிலேபி. அவ்வளோதான். ஸோ பயங்கரமான வேட்டை தான் இன்னைக்கு. ம் அவ்வளோதான். அப்படியே மச்சான் இதில் கோத்துறியான்னு பாரு. காய்ஸ் இப்போ வந்து மீன் வந்து இங்கே பாருங்க, எத்தனை மூணு மீன் ஆயிடுச்சு. நம்ம இன்னைக்கு வறுவல் தான். ஓகே வேற பசங்க வந்து தீயா வேற வேலை வேலை செய்யறானுங்க.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஆ போயிட்டு போடா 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 கேமராமேன் போங்க.
ரெண்டு பேருமே சரிசமமாக மாற்றி மாற்றி வெட்டுறானுங்க. கரெக்டாக வந்து இவனும் வந்து ரெண்டு மீன் வெட்டினா அவனும் ரெண்டு மீன் மாற்றி மாற்றி வந்து வெட்டிட்டானுங்க. இப்போ வந்து இவன் வந்து தேடிட்டு இருக்கான் எங்கே இருக்குது மீன் அப்படின்னு சொல்லிட்டு. எதனா ஒன்று பெருசாக கிடைச்சாலும் போட்டுற வேண்டியதான். பார்த்துட்டான்னு நினைக்கிறேன் காய்ஸ். அவ்வளோதான், கிட்ட வந்துட்டான். ஸோ சொல்கிறான் பார்த்துட்டேன் அப்படின்னு. கிட்ட போயிட்டான், அடிக்க போகிறான். பாருங்களேன், அடிக்கிறான் பாருங்களேன். செம்ம சரியான அடி உய்ய போகுது. ஆ அடிச்சிட்டான் காய்ஸ், அடிச்சிட்டான். இப்போ தூக்குவான் பாருங்களேன். எவ்வளோ பெரிய ஜிலேபி பாருங்களேன், பெருசு பெருசாக இருக்குது காய்ஸ் ஜிலேபி.
ஜூம் பண்ணாம காமி, ஜூம் பண்ணாம காமி,
ஜூம் பண்ணாம தான்
ஜூம் பண்ணிட்டு தான் இதா. எவ்வளோ பெரிய மீன் பாருங்க, நல்லா தெரியுதாடா?
ஓகே.
ஆ ஓகே, எவ்வளோ பெரிய மீன். ஸோ வந்து இதை வந்து கோத்துடணும். ஓகே, ஸ்டாப் பண்ணிக்கோ.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
நான் தாத்தா சாவச்சான் சரிதா? ஆ
இரா
மாமி ஒரே புதுசா
அங்கே வெட்டின கொஞ்ச நேரத்துலேயே வந்து இங்கேயும் வந்து ஒரு பெரிய ஜிலேபி வந்து குத்திட்டான். குத்திட்டு வந்து எடுத்து காமிப்பான் பாருங்களேன். நல்லா பெரிய ஜிலேபிங்க, நல்லா பெருசு பெருசாகவே இருக்குது ஜிலேபி.
ஐயோ அப்படியே வாயில பாம்பு பாருங்களேன்.
நீ அந்த லைட் ஆஃப் பண்றான்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
காய்ஸ், இப்போ வந்து வந்து கொஞ்சம் மீன் வந்து பிடிச்சிட்டோம். ஒரு ஆறு ஆறு மீன் பிடிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். சரி, இன்னும் கொஞ்சம் எவ்வளோலாம் மீன் கிடைக்குதோ அதை வச்சு வந்து இன்னைக்கு வந்து ஒரு புடி தான். ம்
ஓகே காய்ஸ், இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். மீன்லாம் வந்து பிடிச்சிட்டு வந்தோம். பிடிச்சிட்டு வந்துட்டு வந்து அங்கேயே செஞ்சு சாப்பிடலாம் தான் ஐடியா. ஆனால் அங்கே சாப்பிட முடியல, ரொம்ப டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் நைட்டோட நைட்டு. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் கடைசியாக வந்து நம்ம சப்ஸ்கிரைபரில் யாருன்னா ஒருத்தவங்க வந்து கடைசியாக பார்த்துருப்பீங்க எண்டு வரைக்கும், அவங்க மட்டும் கமெண்ட்டில் வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் மட்டும் பண்ணிட்டு போங்க. So tata, bye bye.